வாசக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாராபுரம் ஜேபி புத்தக நிலையத்திலிருந்து ஜெயக்குமார் பாலகிருஷ்ணன். இந்த பதிவில் நம்ம மகாகவி பாரதியார் கவிதைகள் புத்தகம் ஒரு பதிப்பு, ஒரு எடிஷன் வந்திருக்கு. அருணா வெளியீடு, அருணா பப்ளிகேஷன்ஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. அதனால ரெகுலராக எல்லா பக்கம் நம்ம மிகவும் தெரிஞ்ச ஒரு புத்தகமான பாரதியார் கவிதைகள் புத்தகமாக இருந்தால் கூட இந்த பர்டிகுலர் எடிஷன் வந்து ரொம்பவுமே பார்த்துக்கிறதுக்கு paper quality, binding quality, printing குவாலிட்டின்ட்டு எல்லாமே ரொம்பவுமே நல்லா இருக்கிறனால நம்ம இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இந்த புத்தகம் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ பாரதியார் கவிதைகள் வந்து நம்ம எல்லாத்துக்குமே படிக்கணும்னு ஆர்வம் இருக்குது. அதற்கு காரணம் உங்களுக்கே தெரியும், அவருடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வீச்சு. அது குழந்தைகளுக்கான பாடலாக இருந்தாலும் சரி, நம்ம தேசப்பற்று பாடலாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம மொழி சார்ந்த பாடலாக இருந்தாலும் சரி, ஸோ எந்தாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வீச்சு, ஆழம் எல்லாமே வந்து நம்மளை கவரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நிறைய புத்தகங்கள் குட்டி குட்டியாக நம்ம பாரதியார் கவிதைகள்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த பர்டிகுலர் புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெரிய புத்தகம். சரிங்களா? என்னோட கை அளவுக்கு வரும். நீங்கள் உங்கள் நார்மல் சைஸ் கை தான். சரிங்களா? அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் ரொம்பவுமே நல்லா இருக்குது. கெட்டி அட்டையில் போட்டிருக்காங்க. பேப்பர் குவாலிட்டி, நம்பர் ஆஃப் பேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. சரிங்களா? ஒரு 500 பேஜஸ் கிட்ட, 490 ப்ளஸ் பேஜஸ் இருக்குது. ஸோ இந்த புத்தகம் நம்ம கடையில் நம்ம கிட்ட இப்போ அவைலபிள். ஒவ்வொருத்தருக்கும் பரிசு கொடுக்கலாம் நாங்கள். சரிங்களா? இந்த புத்தகங்கள் பரிசு கொடுக்கணும், ஒரு பிறந்தநாள் ஆகட்டும், ஏதாவது விசேஷங்களாகட்டும், பாரதியார் கவிதைகள் பரிசு கொடுக்கணும்னா இந்த பர்டிகுலர் எடிஷன் புத்தகம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. நீங்கள் மற்றவங்களுக்கும் பரிசு கொடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப நாளாக இதை வந்து வீட்டில் வாங்கி வைக்கணும், பாரதியார் கவிதைகள் நம்ம அப்பப்போ எடுத்து பார்க்கணும், வாசிக்கணும்னு நீங்கள் ரொம்ப நாள் விருப்பமாக உங்களுக்கு இருந்தால் கூட இந்த புத்தகத்தை நீங்களே வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு பர்டிகுலர் புத்தகத்தை வந்து நம்ம வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம கொடுக்குறோம். பாரதியார் கவிதைகள் நிறைய எடிஷன்ஸ் இருக்குது. பட் இவ்வளோ அட்ராக்டிவாக ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி புத்தகம் வந்தோடனே எனக்கு வீடியோ போடணும் அப்படிங்கிற அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ண எடிஷனாக இந்த ஒரு பர்டிகுலர் எடிஷன் புக்கை சொல்லலாம். ஸோ இந்த புத்தகத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். இந்த கெட்டி அட்டையில் இந்த பேப்பர் குவாலிட்டி, பிரிண்டிங் குவாலிட்டியில் 350 அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ரைஸ். சரிங்களா? நல்ல ரேட்டு. அதனால் நம்ம டக்குன்னு இது நிறைய புத்தகங்கள் வரவும் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்காக இந்த புத்தகம் வெயிட்டிங். பாரதியார் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவதற்காக வெயிட்டிங்கில் இருக்கிறாரு. ஸோ இந்த புத்தகம் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அவசியம் நம்ம கடை வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த புத்தகத்தோட, ஏன்னா பாரதியார் கவிதைகள் புத்தகம் வேணும்னீங்கன்னா எந்த எடிஷன் கேட்குறீங்க, எந்த பதிப்பகத்தோட கேட்குறீங்கன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. ஸோ இதோட ஸ்க்ரீன்ஷாட் கூட, இந்த வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை புத்தகம் வேணும் அப்படின்ட்டிங்கன்னா அதுக்கான கொரியர் சார்ஜ்லேருந்து எவ்வளோ வரும், என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் ரெகுலர் ப்ரொசீஜர் நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கால்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வருவாங்க, கால்ஸும் வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபோன்பே நம்பர் என்ன, கூகுள் பே நம்பர் என்ன, எப்படி உங்களுக்கு வந்து சேரும், எதில் வந்து சேரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பாரதியாரை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.